டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, Ratna Kalvi Nilayam த்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் வாசித்தல் பயிற்சிக்கு ஒரு சிறப்பான வீடியோ. வெளிநாடுகளிலே, குறிப்பாக அமெரிக்க ஐக்கிய தேசத்திலும் இங்கிலாந்திலும் ஒரு ஆங்கில வாசித்தல் பயிற்சி முறை சிறப்பாக பயன்பட்டு வருகிறது. அதற்கு பேர் ஃபானிக்ஸ் அப்படின்ட்டு. இந்த முறையை பயன்படுத்துவதன் மூலம் மாணவர்கள் மிக மிக சீக்கிரமாக ஆங்கிலம் வாசிக்க பயிற்சி பெறுகிறார்கள். ஒரு 8ஆம் வகுப்பு வருவதற்குள்ள பெரிய பெரிய புத்தகங்கள், அதாவது கல்லூரி மாணவர்கள் படித்து கொண்டிருந்த அந்த அளவுக்கு பெரிய புத்தகங்களை அவர்கள் சுலபமாக படித்து விடுகிறார்கள் என்று கண்டார்கள். அந்த முறையை பயன்படுத்தி தான் நான் உங்களுக்கு ஆங்கிலம் வாசித்தல் பயிற்சியினுடைய வீடியோக்களை அளித்து வருகிறேன். இந்த ஃபானிக்ஸ் என்பது ஆங்கிலத்திலே சொல்லிக் கொடுப்பது போல இருக்கும், ஆங்கிலத்தை ஆங்கிலத்திலே சொல்லிக் கொடுப்பது. ஆனால் நம்முடைய தமிழ் மாணவர்களுக்கு ஏற்ற விதத்திலே நான் அதை தமிழ் விளக்கத்தோடு உங்களுக்கு கொடுத்து வருகிறேன். இந்த வீடியோ இதுவரைக்கும் வந்த வீடியோக்களை விட சற்று மாறுபட்டது. இன்னும் கூட உங்களுக்கு சுலபமாக இருக்கும். இதை ஆங்கிலம் கற்றுக்கொள்ளுகிற மாணவர்களுக்கு நீங்கள் பயன்படுத்துங்கள். ஒருவேளை பெரியவர்களாக இருந்து நான் இப்பொழுது ஆங்கிலம் வாசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று இருந்தாலும் அவர்களுக்கும் இந்த வீடியோ மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
இப்பொழுது இந்த பக்கத்தை பாருங்கள். இதில் ஆங்கில எழுத்து கொடுத்துருக்குறேன், கீழே தமிழ் எழுத்தும் அதே கட்டத்துக்குள்ளே கொடுத்துருக்குறேன். அந்த எழுத்துக்களை பாருங்கள். இது என்ன கொடுத்துருக்குறேன்? A, E, I, O, U என்ற எழுத்துக்கள் தான். ஆனால் அவை வார்த்தைகளில் பெரும்பாலும் எப்படி உச்சரிக்கப்படுகின்றன என்பதை பற்றி தான் நான் இங்கே தமிழில் கொடுத்துருப்பேன். சரியா? அதை தான் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது அந்த எழுத்துக்களை எப்படி சொல்கிறாங்க, ABCD அப்படின்னு சொல்கிறாங்கன்றதை விட அது தரும் ஓசை, வார்த்தைகளில் தரும் ஓசை கற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்கு பேர் தான் ஃபானிக்ஸு. சரியா? அதை தான் நம்ம இப்போ கற்றுக்க போகிறோம். அப்படி கற்றுக்கொண்டால் நம்ம சுலபமாக ஆங்கிலம் வாசிக்க முடியும். அதில் எந்த கஷ்டமும் இருக்காது. இப்பொழுது அந்த உச்சரிப்புகளை பார்க்கலாம். முதலாவது அந்த எழுத்து ஏ என்ற எழுத்து எப்படி உச்சரிக்கப்படுகிறது? ஆ என்று உச்சரிக்கப்படுகிறது. ஒரு சில வார்த்தைகளில் உச்சரிப்பு மாறலாம். ஆனால் அதை பற்றி விளக்கமாக அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், எப்படி எப்படிலாம் மாறும் அப்படின்றது அடுத்த வீடியோவிலேருந்து உங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தரேன். இப்போ அடுத்து ரெண்டாவது எழுத்து இ என்ற எழுத்து இல்லையா, அது வந்து ஏய் அப்படின்னு உச்சரிக்கப்படுகிறது. சரியா? தமிழில் வந்து ஏன்னு சொல்லுவோம், ஆனால் ஆங்கிலத்தில் சரியான உச்சரிப்பு ஏய் அப்படிங்கிறது தான். அடுத்த எழுத்து ஐ.
அது இ என்று உச்சரிக்கப்படுகிறது. அதை அடுத்த எழுத்து ஓ, அந்த எழுத்து ஓ என்று தான் உச்சரிக்கப்படுகிறது. அதை அடுத்த எழுத்து யு, அந்த எழுத்து உ என்று உச்சரிக்கப்படுகிறது. இப்பொழுது அடுத்த பக்கத்தை பாருங்கள். இந்த பக்கத்தில் அந்த 5 எழுத்துக்களை தவிர, AEIOU என்ற 5 எழுத்துக்களை தவிர மற்ற எழுத்துக்கள் BCD அந்த எழுத்துக்கள் இந்த எழுத்துக்களோடு சேரும்போது, அதாவது AEIOU போன்ற எழுத்துக்களோடு சேரும்போது என்ன ஒரு ஓசையை கொடுக்கிறது என்பதை பார்க்க போகிறோம். சரியா? ஆங்கிலத்தில் 5 எழுத்துக்கள் AEIOU இவை உயிரெழுத்துக்கள். சரியா? அதை வவல்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மீதி எழுத்துக்கள் எல்லாம் மெய் எழுத்துக்கள் தான். அவை கான்சோனன்ட்ஸ் என்று சொல்லப்படுகின்றன. அப்போ இந்த உயிர் எழுத்துக்கள் அது பின்னால் வர மாதிரி போட்டிருக்கிற மெய் எழுத்துக்கள், இந்த மெய் எழுத்தும் உயிரெழுத்தும் சேர்ந்து நம்ம தமிழில் எழுத்து கூட்டுவோம் இல்லையா, இக்கு ப்ளஸ் ஆ கா அப்படின்ட்டு. அது மாதிரி ஆங்கிலத்தில் அப்படி சேரும்பொழுது என்ன உச்சரிப்பு உண்டாகுது அப்படிங்கிறத நான் வாசித்து காட்டுகிறேன். நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். முதல் வரிசை பா கா டா ஃபா கா. அடுத்த வரிசை ஹா ஜா கா லா மா. அதை அடுத்த வரிசை நா பா கா ரா சா. இங்கே நாம் எப்படி பழகிக்குவோம்? சிஏனாலும் அதை கான் தான் உச்சரித்து நம்ம பழகிக்கலாம். அடுத்தது கேஏ, அதுவும் கா தான் கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி கியூஏவும் கா தான் கொடுத்துருக்குறேன். அவற்றுக்கு இடையில் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் வருது. அதெல்லாம் நம்ம பின்னால் வார்த்தைகளில் பார்க்கலாம். இப்பொழுது அடுத்த பக்கம் முதல் வரிசை டா வா வா க்ஸா யா ஜா. இப்பொழுது நம்ம அடுத்த பக்கம் பார்க்கலாம். முதல் வரிசை பே கே டே ஃபே கே ஹே ஜே கே, லே, மே. மூன்றாம் வரிசை நே, பே, கே, ரே, சே. அடுத்த பக்கம் டே, வே, வே, க்ஸே, ஏ, ஜே. அடுத்த பக்கம் பார்க்கலாம். பி, கி, டி, ஃபி, கி, he, G, கி, லி, மி, நி, பி, கி, ரி, சி. அடுத்த பக்கம் டி, வி, வி, சி, இ, ஜி. இதை அடுத்த பக்கம் முதல் வரிசை போ, கோ, டோ, ஃபோ, கோ. இரண்டாம் வரிசை ஹோ, ஜோ, கோ, லோ, மோ. மூன்றாம் வரிசை நோ, போ, கோ, ரோ, சோ. அடுத்த வரிசை டோ, வோ, வோ, க்ஸோ, யோ, ஜோ. அடுத்த பக்கம் முதல் வரிசை பு, கு, டு, ஃபு, கு, who, zoo, கு, லு, மு, நு, பு, கு, ரு, சு. அடுத்த பக்கம் டு, உ, வு, க்சு, யு, ஜு. இந்த வீடியோவில் இவ்வளவு உச்சரிப்புகள் நீங்கள் பழகினா போதும். ஒருவேளை அந்த உச்சரிப்புகள் உங்களுடைய மனதில் பதியுதா பாருங்கள். இதை மீண்டும் மீண்டும் கேட்டு பயிற்சி செய்யுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். ஆங்கிலம் வாசிக்க யார் யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் செய்து இதை பயிற்சி பெற சொல்லுங்கள். அது மாதிரி ஆசிரியர்களும் நீங்கள் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இதை நீங்கள் இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய மாணவர்களுக்கும் பயிற்சி அளிக்கலாம். இல்லை கூடுமானால் அதை மாணவர்களுக்கு நீங்கள் போட்டு காட்டலாம். உங்களை அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.